நான் கேட்கிறேன், எங்கேயாவது பாஜகவையோ மோடியையோ விமர்சிச்சு ஒரு வார்த்தை பேசுறாரா? பிரதமர் பற்றி மட்டும் இல்ல, ஆளுநர் பற்றி கூட பேசுறது இல்லை. இதை நாம கேட்டா உடனே இப்ப என்ன சொல்றா தெரியுமா? ஆளுநரால எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அப்புறம் ஏன் நாங்க அவரை பத்தி பேசணும்? அறிவு கொழுந்து மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார். ஒரு பொறுப்புள்ள எதிர்க்கட்சி தலைவர் பேசுற பேச்சா இது?
எடப்பாடி பழனிசாமி கவர்னரை எதிர்த்து பேசவே இல்லை அப்படின்னார். எடப்பாடி பழனிசாமி கவர்னரை எதிர்த்து பேசவே இல்லையா? ஐயா, நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அப்ப எங்கள் மீது குற்றம் சுமத்தி ஊழல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி இந்த கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்த ஆள் தான் இந்த stalin.
முதலமைச்சரான எனக்கு எப்படி கோபம் வருதோ அதே கோபம் எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கிற பழனிசாமிக்கு வர வேண்டாமா? ஆளுநர் இப்படி இழுத்தடிக்கிறது தவறுன்னு ஆளுநரை கேட்டிருக்க வேண்டாமா? அப்படி கேட்க மறுக்கிறார்னா ஒன்று ஆளுநரை பார்த்து பயப்படுறாருன்னு அர்த்தம், இல்லை பழனிசாமிக்கு சொரணை இல்லைன்னு அர்த்தம்.
எங்க மேல எந்த தப்பு செய்யாத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மீது ஊழல் குற்றச்சாட்டு அடங்கிய ஒரு பொய்யான ஒரு புகார் மனுவை மேதகு ஆளுநர் கூட கொடுக்கிற. அப்பெல்லாம் ஆளுநர் உங்களுக்கு நல்லா தெரியுது, நல்ல ஒரு ஆளுநர்.
ஆளுநரால இந்த தனிப்பட்ட ஸ்டாலினுக்கோ திமுகவுக்கோ எந்த பிரச்சனையும் கிடையாது. அவருக்கு எங்களுக்கு என்ன வாய்ப்பு தகராறா, பாகப்பிரிவினை தகராறா, பங்காளி தகராறா, சொத்து பிரச்சனையா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யறதை தடுக்கிறார். தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்புற சட்டங்களுக்கும் சட்ட முன்னோடிகளுக்கும் அனுமதி அளிக்க மறுக்கிறார். இதுதான் எங்களுக்கும் அவருக்குமான பிரச்சனை.
எங்க மீது புகார் கொடுக்கும் போது ஆளுநர் நல்லவர், இவர்கள் தப்பு செஞ்சா தட்டி கேட்டா ஆளுநர் மோசமானவர். இதான் இரட்டை வேடம் போடுகின்ற கட்சி இது திமுக கட்சி. அது மட்டும் இல்ல, ஆளுநர் நாங்களும் புகார் கொடுத்தோம். ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக துறை துறை வாரியாக திமுக செய்த ஊழல் பட்டியலை நாங்கள் பட்டியலிட்டு கொடுத்தோம். அதுல போதைப் பொருள் விற்பனை கோடிக்கணக்கான ரூபாயில போதைப் பொருள் விற்பனை செஞ்சிருக்கிறாங்க, அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேணும். மதுபான பாட்டிலுக்கு கடையில் ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கினாங்க, அதற்கு நடவடிக்கை எடுக்க வேணும். அது இல்லாத இன்றைக்கு உரிமை இல்லாத இல்லீகல் பார் இந்த அரசாங்கம் நடத்திட்டு இருக்குது. பலாயிரக்கணக்கான கோடி அந்த இல்லீகல் பார்ல கள்ள மதுவை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அதுல பல்லாயிரக்கணக்கான கோடியை இந்த அரசு சம்பாதிச்சிருக்குது. இதையெல்லாம் பட்டியலிட்டு ஆதாரத்தோடு மேதகு ஆளுநர்கிட்ட கொடுத்தோம். இது வரைக்கும் ஆளுநர் நடவடிக்கையே எடுக்கல. ஆகவே ஆளுநர் நடுநிலையோடு செயல்பட வேண்டும். நாங்களும் அதுதான் கேட்கிறோம். நாங்க கொடுத்த புகார் மனுவை ஏன் ஆளுநர் தாமதப்படுத்துறாரு, ஏன் அதை விசாரிக்கல? இதை விசாரிச்சிருந்தா இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். இந்த தேர்தலோட சட்டமன்ற தேர்தல் வந்திருக்கும். 2026 வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு ஊழல் புரிஞ்சிருக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்ச ஊழல் இல்லை, எல்லா துறையிலுமே ஊழல் நடக்காத துறையே இல்லை. ஊழல் மலிந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.